மத்திய அரசின் ஊழியர் விரோத நடவடிக்கையை கைவிட வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றும் நாளையும் மத்திய அரசு ஊழியர்கள் நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். போக்குவரத்து தொழிற்சங்கத்தினரும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் சென்னை கோயம்பேட்டில் பேருந்து போக்குவரத்து சேவை எப்படி இருக்கிறது என்பது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தினேஷிடம் கேட்கலாம். தினேஷ், தேசிய அளவிலான வேலைநிறுத்த போராட்டத்தால கோயம்பேட்டில் பேருந்து சேவை பாதிக்கப்பட்டிருக்கா? தற்போதைய கள நிலவரம் என்ன?
ராஜலட்சுமி, நாடு முழுவதும் இன்றும் நாளையும் மத்திய அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். 10 அம்ச கோரிக்கைகள், அதாவது குறைந்தபட்சம் 18,000 ரூபாய் ஊதியமாக வழங்க வேண்டும் மற்றும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றும் நாளையும் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். இதில் கிட்டத்தட்ட 17 லட்சத்திற்கும் அதிகமான ஊழியர்கள் பங்கேற்கின்றனர். அதாவது பொதுத்துறை நிறுவனங்களுமான தபால், ரயில்வே மற்றும் இதர நிறுவனங்கள் இதில் கலந்து கொள்கிறார்கள். இதன் காரணமாக அரசு பணியில் பெரும் முடக்கம் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது நாம் இருக்கும் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் காலை முதல் வழக்கமாக இயங்குவதைப் போலவே பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வெளியில மாநிலங்களுக்கு செல்லும் பேருந்துகளும் வழக்கம் போலவே இயங்குகிறது. 90% அதிகமான பேருந்துகள் வழக்கம் போல இயக்கப்பட்டு தான் வருகிறது. அது மட்டுமல்லாமல் இன்று பெரும்பாலான ஆட்டோக்கள் சேவை முடக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வேலை நிறுத்தத்தில் அவர்களும் பங்கேற்கின்றனர். அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்பதன் காரணமாக பேருந்துகள் நிறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் 90% அதிகமான பேருந்துகள் வழக்கம் போலவே இயக்கப்பட்டு வருகிறது. ராஜலட்சுமி.
தினேஷ், நீங்க தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க. தொடர்ந்து நம்முடைய செய்தியாளர் புதுச்சேரி செய்தியாளர் விவேக்கிடம் தகவல்களை கேட்கலாம். விவேக், இந்த வேலைநிறுத்த போராட்டத்தால புதுச்சேரியில தற்போதைய கள நிலவரம் என்ன?
மத்திய அரசு விலைவாசி உயர்வை கண்டித்தும் தொழிற்சங்கங்களுக்கு எதிரான பல்வேறு கோரிக்கைகளை எதிர்த்தும் இன்றும் நாளையும் வேலைநிறுத்த போராட்டம் அகில இந்திய அளவில் நடைபெற்று வருகின்றன. அதன்படி புதுச்சேரியிலும் இன்று முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருவதன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த இடமானது புதுச்சேரி பேருந்து நிலையம். இங்கிருந்துதான் மற்ற இடங்களுக்கு, அதாவது விழுப்புரம் ஆகட்டும் கடலூர் ஆகட்டும் பல்வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் இங்கிருந்துதான் இயக்கப்படுகின்றன. ஆனால் இந்த முழு அடைப்பின் போராட்டத்தின் காரணமாக புதுச்சேரி அரசு சார்பில் இயக்கப்படுகின்ற 140 பேருந்துகளும் அதே போன்று தனியார் மூலமாக இயக்கப்படுகின்ற 260 பேருந்துகளும் முற்றிலுமாக இயக்கப்படாதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இதற்காகவே இங்கு வணிக நிறுவனங்கள், அதாவது புதுச்சேரி நகரம் மற்றும் கிராமப்புறங்களின் பகுதியில் பார்த்தோம் என்றால் 30,000 கடைகள் இருக்கின்றன. அவை யாவுமே இன்று திறக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் இந்த முழு அடைப்பின் போராட்டத்தின் காரணமாகவும் பேருந்துகள் இயக்கப்படாதன் காரணத்தினாலும் புதுச்சேரியில் பெரும்பாலான தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதே போன்று பொதுமக்கள் இங்கு செல்ல முடியாத நிலையிலும் பெட்ரோல் பங்குகள் மூடப்பட்டுள்ளன, திரையரங்கு காட்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தொடர்ந்து இது போன்று பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. அதே போன்று சென்னையிலிருந்து மயிலாடுதுறை செல்லக்கூடிய ஒரு பேருந்து, தமிழக அரசு பேருந்து வந்து முருங்கப்பாக்கம் அருகே உடைக்கப்பட்டுள்ளது. இது போன்று பல்வேறு பிரச்சனைகள் தற்போது நிலவி வருகின்றன. இதே போன்று புதுச்சேரியில் பேருந்து நிலையத்தில் காவல் ஆய்வாளர் திரு தனசெல்வம் அவர்கள் தலைமையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து அவரிடம் கேட்போம். ஐயா வணக்கம். இந்த பந்து போராட்டம் எந்த அளவில் காவல்துறை பாதுகாப்பு பணிகள் தற்போது நடைபெற்றிருக்கு புதுச்சேரியில்?
இன்று அனைத்து தொழிற்சங்கங்களும் அறிவித்துள்ள இந்த பந்தை முன்னிட்டு தலைவர் ஐஜி தலைமையில், எஸ்எஸ்பி எல்லண்டோ மேற்பார்வையில், எஸ்எஸ்பி தலைமையில் சுமார் 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து டவுன், அதாவது புல்வார் ஏரியாவில் bus stand, markets, Nehru street, Anna சாலை இதெல்லாம் வந்து பாதுகாப்பு ஈடுபட்டிருக்காங்க. இந்திரா காந்தி ஸ்டாச்சு எல்லாத்துலேயும் ஒரு சில கடைகள் திறந்துருக்கு, கடை மூடி இருக்குது. பஸ்ஸு வந்து நாங்கள் வந்து பாதுகாப்போட இயக்கிறோம். பாதுகாப்பில் வந்து ஓடிச்சுன்னா நாங்கள் பாதுகாப்பு இப்போ காலைல ஓடிட்டு இருந்து ஒரு சில பஸ் வரல, வந்தால் நாங்கள் கண்டிப்பாக பாதுகாப்போட இயக்கிறோம். யாராவது குந்தகம் விளைவிக்க வைக்கல யாராவது ஏற்பட்டால் கடுமையான நடவடிக்கை சொல்லி உத்தரவு வந்திருக்கிறார்.
இப்போ பேருந்துகள் வந்து முருங்கப்பாக்கம் பகுதியில் ஒரு பேருந்துக்கு வந்து உடைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு அவங்க வந்து இப்போ விசாரணை நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி விசாரணைகள் திருப்பி போயிட்டு இருக்கா?
இல்லை, பஸ்ஸு உடைச்சா கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். பஸ்ஸை உடைச்சா கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் உடைத்தவர் மீது.
தற்பொழுது இந்த மாதிரி புதுச்சேரியில் இது போன்று பல்வேறு நிலைகளில் பொதுமக்களுக்கான பாதிப்புகள் தற்பொழுது நிலை வருகின்ற வேளையில் புதுச்சேரியிலோட பொதுமக்களின் வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன, திரையரங்குகள் மூடப்பட்டுள்ளது, பள்ளிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரியில் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. ராஜேஷ்.